Hello friends, welcome to Arasi samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் கத்திரிக்காய் சட்னி அரைச்சிக்கலாம். நான் ஒரு 5 கத்திரிக்காய், சின்ன சைஸ் கத்திரிக்காய் தான் எடுத்திருக்கேன். அதே போல் சின்ன தக்காளி ஒரு 5 எடுத்திருக்கேன். இந்த அளவு தான் தக்காளி இருக்கும். ஒரு பச்சை மிளகாய், பூண்டு, இஞ்சி, ஒரு பெரிய வெங்காயம் பெரிய சைஸ். இப்போ நம்ம வந்து இது இஞ்சி பூண்டு ஒரு வாணல் வச்சுருக்கேன். இந்த பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகாய், வெங்காயம் எல்லாத்தையும் வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. கண்ணாடி அளவு வந்தால் போதும், கண்ணாடி பதத்துக்கு. இப்போ வந்து நம்ம தக்காளியும் போட்டுட்டோம். இப்போ வந்து கத்திரிக்காயும் வெட்டி வச்சுருக்கோம். இந்த சைஸ் கத்திரிக்காய் தான் நான் போட்டிருக்கேன். இது மாதிரி ஒரு 5 கத்திரிக்காய் போட்டிருக்கேன். கத்திரிக்காய் நல்லா ஒரு 80% வேகணும். நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு லைட்டாக மூடி வச்சுக்கலாம். உப்பு, தக்காளி நல்லா புளிப்பாக இருந்தால் புளி போட தேவையில்லை. ஆப்பிள் தக்காளி, பூட்டி தக்காளி போடுறதுனா கொஞ்சமாக புளி போட்டுங்க. ஒரு 2 கொட்டை அளவு புளி, ரொம்ப போட வேணாம். இப்போ நம்ம அடுத்தது மிளகாத்தூள், மல்லித்தூள், அப்படி இல்லாதவங்க சாம்பார் பொடியோ குழம்பு தூளை போட்டுக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ப பெருங்காயம் போட்டுக்கலாம். கத்திரிக்காய் சட்னிக்கு பெருங்காயம், உப்பு போட்டிருக்கேன். நல்லா வதங்கிடுச்சு ஓரளவு. இன்னும் ஒரு லைட்டாக ஒரு 5 நிமிஷம் வதங்கினா போதும். நான் வந்து குழம்பு மிளகாய்த்தூள் 1.5 ஸ்பூன் வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். இந்த சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சு 4 நாளைக்கு கூட சாப்பிட்டுக்கலாம். புளி வேணும்னா நீங்கள் ஒரு சின்ன அளவு கூட போட்டுக்கோங்க. நான் நிறையா தக்காளி போட்டுக்கிறதால புளி தேவையில்லை. இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்கும். சாதத்துக்கு தொட்டுக்கிறதுக்கு தயிர் சாதத்துக்கு கூட நல்லாயிருக்கும். சாம்பார் சாதத்துக்கும் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வதங்கியாச்சு. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிட்டு ஆற வச்சு மிக்சியில் அரைச்சிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம ஆற வச்சுக்கலாம். இந்த சட்னி இப்போ தாளிச்சிக்கலாம். நான் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு, கருவேப்பிலை போட்டிருக்கேன். கத்திரிக்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம தோசைக்கு சாப்பிட்டுக்கலாம். இது வந்து தோசை வந்து கொஞ்சம் கல் மாதிரி ஊற்றுனா சூப்பராக இருக்கும். இது 2-3 நாள் வச்சுக்கலாம் ஃப்ரிட்ஜில் வச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நன்றி, வணக்கம்.